தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. ஆவலாய் உமதோய்வு நாளில் ஆலயந்தனில் பணிந்து புகழ. ஆவலாய் உமதோய்வு நாளில் ஆலயந்தனில் பணிந்து புகழ. பாவ அறிக்கை செய்யும் ஜனங்கள், பாவ அறிக்கை செய்யும் ஜனங்கள் பரனின் கிருபை பெற்று மகிழ. பரனின் கிருபை பெற்று மகிழ. தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. எங்கள் பண்டக சாலை சகல இன்ப வஸ்துக்கள் நிறைந்திருக்கவும். எங்கள் பண்டக சாலை சகல இன்ப வஸ்துக்கள் நிறைந்திருக்கவும். பங்க வலசை பகலின் கூக்குரல், பங்க வலசை பகலின் கூக்குரல் பாதியில் என்றும் இல்லாதிருக்கவும். பாதியில் என்றும் இல்லாதிருக்கவும். தேவ கிருபை ஆசீர்வாதம் தினமும் எங்களில் பெருகிட. ஏ தன்மையுடன் இருக்கும் ஜனங்கள் இவர்கள் தாம் என உலகம் சொல்லவும், ஏ தன்மையுடன் இருக்கும் ஜனங்கள் இவர்கள் தாம் என உலகம் சொல்லவும், கர்த்தர் தெய்வம் என்றிருக்கும் பாக்கியம்.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜெயம் கொடுக்கிற பிதாவாகிய தேவனை தோத்தரிக்கிறேன். கிருபையாக இந்த நாளிலும் உங்களோடு தேவனுடைய வார்த்தையை பகிர்ந்தளிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த மிகப்பெரிய பாக்கியத்திற்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நாம் ஜெபித்து தேவனுடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம். கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, மகிமையான இந்த நல்ல நேரத்திற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களோடு நீர் பேச போகிற உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. விடுதலையோடு உம்முடைய வார்த்தைகள் கடந்து வருவதாக. உம்முடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக இருக்கிற பொல்லாத கிரியைகளை உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்துல கடிந்து ஜெபிக்கிறேன். கிருபையும் இரக்கமும் கூட இருக்கட்டும். உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். மறுபடியும் இயேசுவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். மருத்துவச்சிகள் அப்படிங்கிற தலைப்பில உங்களோடு என்னுடைய செய்தியை பகிர்ந்து கொள்வதற்கு ஆண்டவர் அருள் புரிவாராக. மருத்துவச்சிகள் அப்படின்னா நர்சஸ், மருத்துவமனையிலே மருத்துவர்களுக்கு கீழாக அவர்களுக்கு உதவி செய்பவர்களை மருத்துவச்சிகள் என்று சொல்வார்கள். மருத்துவச்சிகள் என்று சொல்லும் பொழுது அந்த மருத்துவச்சிகளினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அரசாங்க உத்தியோகம் பார்க்கக்கூடியவர்களும் எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத இவர்களுடைய வேலை நிமித்தமாக நாம் அதை தெரிந்து கொள்வது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இந்த மருத்துவச்சிகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் 35வது அதிகாரம் 17 சொல்லுகிறது பாருங்கள். பிரசவிக்கும் போது அவளுக்கு கடும் வேதனையா இருக்கையில் மருத்துவச்சி அவளை பார்த்து, பயப்படாதே, இந்த முறையும் புத்திரனை பெறுவாய் என்றாள். என கண்பானவர்களே, ராகேல் பேர்காலத்திலே இருக்கிறாள். அந்த பேர்கால நேரத்தில் தான் மருத்துவச்சிகள் அவளை பார்த்து சொல்லுகிறார்கள், பயப்படாதே. வேதனையின் மத்தியிலே வாழக்கூடிய மக்களை பார்க்கும் பொழுது, வேதனையின் உச்சக்கட்டத்திலே வியாதியினுடைய தாக்கத்தினால் இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கும் பொழுது, தங்களுடைய பணிகளை ஏனோ தானோ என்று செய்துவிடக்கூடாது. ஒவ்வொரு நாளைக்கும் அவர்கள் ஏராளமான வியாதியஸ்தர்களை பார்ப்பார்கள். ஒரே தரமான வியாதிகளை பார்ப்பது அரிது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான வியாதிகள் உண்டு.
ஒருவேளை இந்த வியாதியோடு இருக்கிறவர்கள் எல்லாரும் அன்பாக இருப்பார்களா நமக்கு தெரியாது. வியாதியினுடைய தாக்கத்தினால எதையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் மருத்துவச்சிகளாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இதை போலதான் அரசாங்கத்திலே பணிபுரியக்கூடியவர்கள் உங்களை தேடி தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக நிறைய மக்கள் வரலாம். நெருக்கடியிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் வரலாம். பிரச்சனையிலே தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மக்கள் வரலாம். ஐயா, எனக்கு இந்த காரியங்கள் நடக்கவே இல்லையா, இதற்காக நான் மனு போட்டு எத்தனையோ ஆண்டு ஆகிறது ஐயா, இன்னும் எனக்கு பென்ஷன் வரல, இன்னும் எனக்கு பட்டா வரல, இன்னும் எனக்கு அது நடக்கல, இது நடக்கல என்று சொல்லி ஒருவேளை அரசாங்கத்திலே பலவேறு வகையான பிரிவுகள் இருக்கிறது அல்லவா? இந்த பிரிவுகளின் அடிப்படையிலே ஒவ்வொருவரும் தங்களுடைய தேவைகளுக்காக உங்களை நாடி வரும் பொழுது நீங்களும் அவர்களுக்கு ஆறுதலாக இருக்க வேண்டும். வேலை பளு உங்களுக்கு டென்ஷனா இருக்கலாம், வேலை பளு உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். ஆனால் உங்களை தேடி வரக்கூடிய மக்களை நீங்கள் தைரியப்படுத்துகிறவர்களாய், ஆறுதல் படுத்துகிறவர்களாய் இருக்கக்கூடியவர்களாக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று இந்த வேத வசனத்தின் மூலமாக அறிவிக்கப்படுகிறார்கள், நமக்கு கற்றுக் கொடுக்கப்படுகிறது. பேறுகாலத்திலே மிகவும் நெருக்கடியாக இருக்கக்கூடிய ராகேலை பார்த்து, நீ பயப்படாதே, இந்த முறையும் நீ புத்திரனை பெறுவாய் என்று சொன்னதாக வசனம் சொல்கிறது. நான் பல மருத்துவமனைகளுக்கு சென்று வருகிறேன். வியாதியஸ்தர்களை பார்ப்பதற்காகவும் செல்கிறேன், வியாதியோடு இருக்கும் பொழுதும் செல்கிறேன். அநேக மருத்துவச்சிகளை பார்க்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அருமையாக ஆறுதலாக இருப்பார்கள். நிறைய பேர் ஏனோ தானோ என்று இருப்பார்கள். உதாரணமாக நம்முடைய உடம்பிலே உள்ள இரத்தத்தை சோதிப்பதற்காக, ரத்தம் எடுப்பதற்காக கையில வருவாங்க. சிலருக்கு நரம்புக்குள்ள குத்தவே குத்தி கொடைஞ்சு எடுத்துருவாங்க. கை அப்படி வை, அது அப்படி பிடி. அன்பான வார்த்தைகளை பார்க்க முடிவதில்லை. ஆனால் இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் எந்த மனிதர்களிடத்திலே நாம் ஒருவேளை இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறோமோ அதெல்லாம் நம்ம ரொம்ப ஆறுதலா இருக்கணும். ஒண்ணும் பண்ணாது பிரதர், தைரியமா இருங்க, கையை அப்படி வைங்க, எரிச்சல் படாத அளவிற்கு நீங்கள் செயல்படக்கூடியவர்களாக இருக்கணும் அப்படின்னு வசனம் சொல்லுகிறது. இரண்டாவதாக வேத வசனம் சொல்லுகிறது பாருங்கள். ஆதியாகமம் 38வது அதிகாரம் 28வது வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, அவள் பெறுகிற போது ஒரு பிள்ளை கையை நீட்டினது. அப்பொழுது மருத்துவச்சி அதன் காலை பிடித்து அதில் சிவப்பு நூலை கட்டி, இது முதலாவது வெளிப்பட்டது என்றாள். எனக்கு அன்பானவர்களே, பிரசவ காலத்தில் ஒரு பிள்ளை முதல்ல வெளியே வர, ரெட்ட குழந்தை பிறக்குது. ஒரு குழந்தை வெளியே வருது. ஆனா அந்த குழந்தை வெளியே வந்த குழந்தையினுடைய கால் மறுபடியும் கையை பிறகு உள்ள போயிருது. அப்ப இதுல அந்த மருத்துவச்சிகளுடைய செயல்பாடை பாருங்க. எந்த குழந்தையினுடைய கையை முதலாவது வெளியே வந்துச்சுதோ அந்த கையில சுகப்பு நிலை கட்டி விட்டதாக வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த மருத்துவச்சிகள் எவ்வளவு சின்சியரா வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறது தான். இக்காலங்கள்ல பாத்தீங்கன்னா சில மருத்துவமனைக்கு செல்லும் பொழுது சில மருத்துவச்சிகள் கவனிக்காமலே விட்டுருந்தாங்க. அந்த குழந்தை எங்க போச்சுன்னே தெரியல. சில வருஷத்துக்கு முன்பதாக ஒரு ஊருக்கு நான் கன்வென்ஷனுக்கு போயிருந்தேன். வெள்ளி சனி ஞாயிறு கன்வென்ஷன். அப்ப சனிக்கிழமை இரவு முடிஞ்ச பிற்பாடு ஒரு சகோதரர் என்னை பார்த்து வந்தார். பிரதர், நாளைக்கு நான் உங்க மீட்டிங்க்கு இருக்க மாட்டேன். எங்க பிரதர் போறீங்க? நான் மருத்துவமனை ஊழியம் செய்ய செல்லுகிறேன். அப்பெல்லாம் மருத்துவமனை ஊழியத்திற்கு மக்கள் அலோவ் பண்ணாங்க, இப்ப போக முடியாது, அதனால நான் நாளைக்கு இருக்க மாட்டேன். அப்ப எவ்வளவு நாளா அந்த பணியை செய்றீங்க அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன். அப்ப அவர் சொன்னார், அது ஒரு பெரிய கதை. சில ஆண்டுகளுக்கு முன்பதாக எனக்கு சுகவீனம், என்னுடைய சுகவீனம் ரொம்ப மோசமான கண்டிஷன்ல இருந்துச்சு. நான் பிழைப்பனா பிழைக்க மாட்டேனா அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம். ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரியில என்னை கொண்டு சேர்த்திருந்தாங்க. நான் மூர்ச்சை அடைந்தவனாய் மயக்க நிலையில நான் இருந்திருக்கிறேன். என்னால் சுயமாய் பேசவே முடியாது. அப்ப என்னுடைய பக்கத்து பெட்டுக்காரன் ஒருத்தன் ஏற்கனவே மரித்திருந்திருக்கிறான். அப்பொழுது வந்த அந்த மருத்துவ டியூட்டி டாக்டர் அங்க உள்ள வேலை செய்யறவர்களிடத்துல ஒவ்வொரு பெட்டுக்கும் ஒவ்வொரு நம்பர் கொடுத்திருப்பாங்க. இந்த நம்பர் உள்ள பெட்டுக்காரனை தூக்கி நீ போய் அந்த பிரேதாரிகளை கொண்டு வை அப்படின்னு சொல்ல, அவனை கொண்டு போய் வைப்பதற்கு பதிலாக என்னை கொண்டு போய் வைத்து விட்டார்கள். எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் மூர்ச்சை அடைந்தவனாய் சுய நினைவு இல்லாதவனாய் இருந்திருக்கிறேன். கொஞ்ச நேரம் கழித்து வந்த மருத்துவர் திடீர்னு என்னுடைய பெட்டை பார்த்திருக்கிறார். எந்த பெட்டுல ஆள் இருக்கணுமோ அங்க ஆள் இல்லை, எந்த பெட்டுல இருக்கக்கூடாதோ அங்க ஆள் கிடக்குது. என்ன என்று விடவெடுத்து போனார். ஒர்க்கரை பார்த்து சொன்னார், நீங்க சொன்ன மாதிரியே கொண்டு போட்டுட்டோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இவர் உடனே அங்கே பிரேத அறைக்கு வந்தார். ஒரு சில நிமிடங்களோ ஒரு சில மணித்துளிகளோ தாமதித்து வந்திருந்தாலும் நான் மரித்திருக்க முடியும். சரியான வேளைக்கு வந்து என்னை மறுபடியும் அந்த மருத்துவமனைக்குள்ளே வியாதியஸ்தர் படுக்கக்கூடிய இடத்திற்கே கொண்டு சென்று எனக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல நான் இவ்வளவு தூரத்திற்கு சுகமடைந்து வாழக்கூடிய கிருபையை கொடுத்தார். இப்போ அந்த மருத்துவமனை ஊழியர்களுடைய சின்சியாரிட்டி எப்படி இருந்துச்சு? கவலீனம், ஏனோ தானோ என்று செயல்படக்கூடிய தன்மை. அதே போலதான் அரசாங்கத்துல பணிபுரியக்கூடிய அநேகர் நிறைய விஷயங்கள்ல நிர்விசாரமாய் செயல்படக்கூடிய தன்மை, சின்சியாரிட்டி கிடையாது. ஒவ்வொரு நாளும் எத்தனை பேப்பர்ல கையெழுத்து போடணும் அதை போட்டு முடிச்சிடணும், பெண்டிங்கே இருக்கக்கூடாது. பிறகு பார்த்துக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னே தள்ளி போடக்கூடிய காலங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் அரசு ஊழியர்களாக அரசாங்கத்திலே பணிபுரியக்கூடியவர்களாக இருப்பீர்களே என்றால் உங்களுடைய பணியில நீங்க சின்சியாரிட்டியாக இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். ஆபீஸ்க்கு போறதுல கவனம் இருக்கணும், வீட்டுக்கு வர்றதுல கவனம் இருக்கணும், வேலை செய்யறதுல கவனம் இருக்கணும். உங்களை குற்றம் கண்டுபிடிப்பதற்காக கூட நிறைய பேர் வரலாம். எனவே நீங்கள் எல்லாத்திலையும் நீங்க கவனமா இருந்து செயல்படணும், கடமை உணர்வு மிக்கவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாவது குறிப்பு நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறது. நீங்கள் உங்களை தேடி வரக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஆறுதலாகவும் உங்களுடைய பணியிலே நீங்கள் கடமை உணர்வு மிக்கவர்களாகவும் காணப்பட வேண்டும். இது அரசாங்கத்தில் பணிபுரிதல் என்பது மாத்திரமல்ல, நீங்கள் ஒரு தனியார் கம்பெனியில நீங்கள் வேலை பார்க்கிறவர்களாக இருந்தாலும் சின்சியாரிட்டி உங்களுக்கு மிக மிக அவசியம். பணத்துக்காக வேலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பணத்தை பெற்றுக்கொள்வதற்காக நீங்கள் ரொம்ப ஒருவேளை கடமை உணர்வை சரியாய் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். நிறைய அரசு ஊழியர்கள் போராட்டம் போராட்டம் என்கிற பெயர்களிலே, கூட்டணி கூட்டணி என்கிற பெயர்களிலே அலைகிற மக்களை எல்லாம் நான் அறிந்திருக்கிறேன். இப்படி முன்னால நின்று அலைகிற அநேக பெரும்பாலானோர் தங்களுடைய கடமை தவறினவர்கள், தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பிலே சரியாக செய்யாதவர்கள், ஏனோ தானோ என்று இருக்கின்றவர்கள் என்பதை என்னால் தைரியமாக சொல்ல முடியும். பள்ளிக்கூடமாக இருந்தால் சரியான வேலைக்கு போறதில்லை. அரசு அலுவலர்களை கையிலே போட்டுக்கொண்டு அவர்களுக்கு தூக்கு தூக்கியாகவே இருப்பார்கள். தாங்கள் கூட்டணி தலைவர்கள் தலைவர்கள் என்கிற ஒரு பெயரிலே வலம் வருவார்களை ஒழிய, அந்த தங்களிடத்துல படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், அந்த பிள்ளைகளுக்கு நம்ம செலுத்த வேண்டிய காரியங்கள் என்ன, என்ன கற்றுக் கொடுக்கணும், என்னிடத்துல வந்த பிள்ளைகளுக்கு நான் செய்யக்கூடிய காரியம், இந்த சின்சியாரிட்டியை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அப்போ ரெண்டு காரியம் சொன்னேன். ஒன்று, ஆறுதலாகவும் இருக்கணும், கடமை உணர்வு மிக்கவர்களாகவும் இருக்கணும்.
மூன்றாவது மிக முக்கியமான ஒரு காரியத்தை பாருங்கள். யாத்ராகமத்தின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 17ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. மருத்துவச்சிகளோ தேவனுக்கு பயந்ததினால் எகிப்தின் ராஜா தங்களுக்கு இட்ட கட்டளைப்படி செய்யாமல் ஆண் பிள்ளைகளையும் உயிரோடே காப்பாற்றினார்கள் என்று வசனம் சொல்லுகிறது. இந்த மருத்துவச்சிகள் யார் அப்படின்னா எபிரேயர்கள். எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் பார்க்கக்கூடியவர்கள். அவர்களுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள், சிப்பிராள், பூவாள். எகிப்தின் ராஜா இந்த எபிரேய ஸ்திரீகளுக்கு வேலை கொடுத்திருந்தான். இவர்கள் தங்களுடைய சொந்த நாட்டுல வேலை பார்க்கல, இன்னொரு நாட்டுலதான் அவங்க வேலை பார்க்கறாங்க. எகிப்துல தான் வேலை பார்க்கறாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தது யாரு? எகிப்தின் ராஜா. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைப்பதற்கும் கொடுப்பதற்கும் யாரு காரணமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ரொம்ப பயபக்தியா இருக்கணும், உண்மையா இருக்கணும் அப்படின்னா நம்ம நினைப்போம். இங்க பாத்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கும் பொழுது ஒரு சட்டம் அங்கே கொடுக்கப்பட்டது. என்ன சட்டம் அங்கே கொடுக்கப்பட்டது அப்படின்னா, பிறக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொலை செய்து விட வேண்டும், உயிரோடே வைக்கக்கூடாது. 16ஆம் வசனம் சொல்லுகிறது பாருங்கள், நீங்கள் எபிரேய ஸ்திரீகளுக்கு மருத்துவம் செய்யும் பொழுது அவர்கள் மனையின் மேல் உட்கார்ந்திருக்கையில் பார்த்து ஆண் பிள்ளையானால் கொன்று போடுங்கள், பெண் பிள்ளையானால் உயிரோடு இருக்கட்டும் என்றான். அப்ப இந்த எகிப்தினுடைய ராஜாவினுடைய சட்டம் என்ன? எகிப்திய ஸ்திரீகள் ஒருவேளை ஆண் பிள்ளைகளை பெற்றால் ஒண்ணும் பண்ணாண்டா, ஆனா எபிரேய ஸ்திரீகள் ஆண் பிள்ளைகளை பெற்றால் கொன்று போட வேண்டும். இது அரசாங்கத்தினுடைய ஆணை, அரசாங்கத்தினுடைய சட்டம், வேலை கொடுத்தவர்களுடைய சட்டம், சம்பளம் கொடுப்பவர்களுடைய சட்டம். இந்த சட்டத்திற்கு அவர்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். ஆணை கொடுத்தவர்கள் சட்டம் இயற்றினால் அந்த சட்டத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும். சம்பளம் கொடுப்பவர்கள் ஒன்று சொல்லிவிட்டால், இன்னைக்கு காலையில நாங்கள் எங்களுடைய ஆலயம் ஒன்றை நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். அதை கட்டுமானத்திற்கு ஒரு பொறுப்பாளர், ஒரு அதாவது மொத்தமா ஒரு கான்ட்ராக்ட், அவன் அடிக்கடி கொத்தனார்களை வேலைக்கு ஆட்களை அனுப்புவான். இன்று காலையில் வந்த உடனே நான் வந்து, நீங்க இன்னைக்கு இந்த வேலை செஞ்சா நல்லா இருக்கும், அந்த வேலை செஞ்சா நல்லா இருக்கும் என்று நான் சொன்னேன். உடனே அவர் சொன்ன பதில் என்னன்னா, நீங்க சொன்னா நாங்க எப்படி பிரதர் நாங்க செய்வது? எங்களுக்கு சம்பளம் தரக்கூடிய அந்த கான்ட்ராக்டர் எங்களுக்கு என்ன சொல்லி அனுப்புறாரோ அதை தானே நாங்க செய்ய முடியும்.
நீங்க சொல்றது சரிதான், இதெல்லாம் பண்ண வேலை நடக்கும், உண்மைதான். அடுத்த கட்டம் ஒயிட் வாஷுக்கு தேவையான வேலைகளை செய்ய சொல்றீங்க, சரிதான். ஆனா எங்களை அனுப்புன, எங்களுக்கு சம்பளம், உங்ககிட்ட காசு வாங்கி எங்ககிட்ட சம்பளம் தரக்கூடியவர் இவைகளை அல்லவா செய்ய சொல்லி இருக்கிறார் என்று எங்களோடு பேசினார். அது உண்மை. சம்பளம் கொடுக்கிறவங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தவங்க, வேலை கொடுத்தவங்க சொல்றதான் நம்ம கேட்கணும். ஆனா அந்த எபிரேய ஸ்திரீகள் அதை செய்யல, அது செய்யல. சட்டத்தை மீறினார்கள், கட்டளையை மீறினார்கள். வேலை கொடுத்தவங்களுக்கு அவங்க உண்மையா இருக்கல அப்படிங்கறதா நமக்கு தெரியும். ஏன் அப்படி செய்யல அப்படின்னா, வசனம் மிக தெளிவாக சொல்லுகிறது. 17வது வசனத்திலே தேவனுக்கு பயந்ததினால் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த மருத்துவச்சிகளுக்கு ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பயம் ஒன்று இருந்திருக்கிறது. இந்த பயம் இருந்ததுனால அரசாங்க கட்டளை என்று ஒன்று இருந்தாலும் அதற்கு செவிமடுக்காமல் தேவன் விரும்பக்கூடிய காரியம் எதுவோ அதை செய்ய துணிந்தார்கள். தலைமைத்துவம் சொல்லக்கூடிய காரியங்கள் தேவனுக்கு பிரியமற்றதா இருந்தால் நாம் அவைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா கவனிங்க. உங்களுக்கு வேலை கொடுத்திருக்கலாம், உங்களுக்கு சம்பளம் தரலாம், ஆனா தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை தலைமைத்துவம் சொன்னால் அதற்கு நம்ம செவி மடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது என் ஆண்டவருடைய பார்வையிலே மகிமையான ஒன்று. ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பயம் நமக்குள்ளே இருக்கும் என்றால் இப்படிப்பட்ட செயல்பாடுகள் நமக்குள்ளே இருக்கும். பள்ளிக்கூடங்கள்ல பல வகை இருக்குது. இப்ப எல்லாம் matriculation school, English medium school, central board, state board, Tamil medium, அரசாங்க பள்ளிக்கூடம், கவர்மெண்ட் எய்டு அப்படிலாம் இருக்கு. இப்போ தனியார் பள்ளிக்கூடம், அது ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூலு. அந்த மேனேஜர் ஒரு அருமையான இந்து சகோதரர். அந்த பள்ளிக்கூடத்துல சரஸ்வதி பூஜை என்று வரும்பொழுதெல்லாம் பிள்ளைகளிடத்துல உள்ள புசத்தெல்லாம் வைத்து அதை பண்டில் போட்டு அதுக்கு ஒரு சப்பரம் வச்சு சாமி கும்பிட வேண்டியது அவர்களுடைய ஒரு வரலாறு. அது காலகாலமாய் செய்து வரக்கூடிய ஒரு காரியம். இப்ப அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு கிறிஸ்தவ டீச்சர் வேலை பார்த்தாங்க. டீச்சர், நாளைக்கு நீங்க சரஸ்வதி பூஜைக்கு வந்துடணும் என்று அந்த மேனேஜர், அப்பாயின்மெண்ட் கொடுத்த மேனேஜர் சொல்ல, அந்த டீச்சர் அந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு போகவே இல்லை, போகல.
அடுத்த நாள் பள்ளிக்கூடத்துக்கு அந்த டீச்சர் வரும்பொழுது அந்த மேனேஜருக்கு கடுமையான கோபம். ஏன் வரல, எதுக்கு வரல? எனக்கு அது பிடிக்கல சார், நான் அதை வரல. அந்த மாதத்தினுடைய வரக்கூடிய ஊதிய உயர்வுக்கு அவர் கையெழுத்து போடல, இன்கிரிமெண்ட்டுக்கு கையெழுத்து போடல. அப்படியே ஒரு வருஷம் ஆச்சு, 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு. அவர் இன்கிரிமெண்ட்டுக்கு நீங்க என்னைக்கு இந்த பூஜையில கலந்து கொள்வீங்களோ அன்னைக்கு தான் நான் கையெழுத்து போடுவேன் என்று அவர் பிடிவாதமாக இருந்தார். இந்த அம்மா மசியவே இல்லை. நான் கர்த்தருக்கு பயப்படுகிறவன், தவறான எனக்கு தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்திற்கு நான் ஒத்து போக மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியானவர்களாக காணப்பட்டார். என்ன ஆச்சரியம், 5 ஆண்டுகள் கழித்து அவராகவே கேட்டு வாங்கி 5 வருஷமா மொத்தமா இன்கிரிமெண்ட் வரக்கூடிய அளவுல அவர் அதை வாங்கி கொடுத்ததாக அந்த டீச்சர் சொன்ன காரியங்கள் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இன்னைக்கு நிறைய நேரங்கள்ல என்ன செய்ய, தலைமைக்கு கட்டுப்பட்டு தானே ஆகணும், தலைமை சொன்னா கேட்டுதானே ஆகணும், அப்படி இப்படின்னு தவறான காரியத்துக்கு ஒத்து போகிற மக்களாக நாம் இருந்து விடுகிறோம். தவறான காரியங்களுக்கு ஒத்து போகிறதாக நாம் மாறிவிடுகிறோம். எனக்கு ஒரு கிறிஸ்தவ திருச்சபையில உள்ள அலுவலகத்திலே திடீரென்று கம்ப்யூட்டரிலே உள்ள ஹார்டிஸ்க் கொண்டு களவு போய்விட்டது. அப்ப திருடுவதற்கு காரணம் யார்? அது அவர் தலைமைத்துவம் சொன்னதுனால அதை செஞ்சேன் என்று பிடிபட்டவர் சொன்னார் அப்படின்னு ஒரு செய்தி வந்துச்சு. இன்னைக்கு தலைமைத்துவத்துல இருக்கிறவங்க கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்களை சொன்னால் நாம் அதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒருவேளை மருத்துவத்திலே வேலை பார்த்தாலும் சரி, அரசாங்கத்திலே வேலை பார்த்தாலும் சரி, என் ஆண்டவருக்கு என்ன பிரியமோ அந்த பிரியமான காரியங்களை செய்வதற்கு நீங்கள் முற்பட வேண்டும். அடிமையான நாட்டிலே வாழ்ந்து கொண்டு வந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த நாட்டிலே ஒரு சட்டம் போட்டார்கள், இதை வணங்கிதான் ஆகணும். அப்ப ஆண்டவரே, நாங்க நிர்பந்தமான நிலையில இருக்கிறோம் ஆண்டவரே, நான் எங்க சொந்த நாட்டுல இல்லப்பா, ஒரு அந்நிய நாட்டுலதான் இருக்கணும், வேற வழி தெரியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு கூல கும்பிடு போட்டிருந்தா காரியம் முடிஞ்சிருக்கும். இன்னைக்கு உலகம் கூல கும்பிடுதான் எதிர்பார்க்குது. எனக்கு தெரிந்த ஒரு வசதி படைத்தவர் இருக்கிறார். அவரை பற்றி தவறாக செய்திகளை பரப்புகிற அநேகர் அவரை கண்டவுடனே கூல கும்பிடு போட்டு அவர் கொடுக்கிற 5 10 வாங்கிட்டு போயிருவாங்க. காரியம் நடக்கணும்ல பிரதர், அவரு செய்யறது தப்புன்னு நல்லா தெரியுது, இவரு செய்யறது அயோக்கியத்தனம்னு தெரியுது. ஆனால் எங்களுக்கு வாழ்க்கை ஓடணுமா, எங்களுக்கு காரியம் நடக்கணுமே. நான் தேவனுக்கு பயப்படுகிறவனாக இருந்தால் தவறான காரியங்களுக்கு நான் துணை போக மாட்டேன், தவறான காரியங்களுக்கு நான் ஒத்து போக மாட்டேன். அப்ப தேவனுக்கு பயப்படக்கூடிய பயத்தோடு நாம் பணிபுரியக்கூடிய மக்களாய் இருக்கணும். அதான் அரசாங்கத்திலேயோ தனியாரிலேயோ நான் எந்த வேலைகளை நான் செய்கிறவனாய் இருந்தாலும், அதிகாரத்துவம் உள்ள பணிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருந்தாலும், ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பயத்தோடு நான் என்னுடைய பணியை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு தெளிவாக அறிவுறுத்துகிறார். என்னை அவன் கேட்பான் அப்படின்னு நினைக்கலாம். நான் வேலை பார்த்த ஒரு பள்ளிக்கூடம், ஒரு தனியார் பள்ளிக்கூடம். எங்களுடைய பள்ளியினுடைய நிர்வாகி பள்ளிக்கூடத்துக்கு வருவதே இல்லை. நாங்களே தான் ஆசிரியர்கள், நாங்களே தான் சிரமம் எடுத்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்வது உண்டு. எங்களை கண்ட்ரோல் பண்ணுவதற்கு யாரும் கிடையாது. ஆனா நாங்களாகவே எங்களை கண்ட்ரோலாக வைத்துக் கொள்ளக்கூடிய கிருபை, ஒருவரை ஒருவர் அட்ஜஸ்ட் பண்ணி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு பள்ளிக்கூடத்தினுடைய நலனுக்காக அநேக காரியங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை ஆண்டவர் கிருபையாக கொடுத்தார். நம்ம கேட்க எவன் இருக்கான் அப்படிங்கிற எண்ணமே ஒரு ஆசிரியர்களுக்கு கூட இல்லாதபடி நாங்கள் இணைந்து செயல்படக்கூடியவர்களாய் ஆண்டவர் அந்த நாட்களிலே எங்களை வைத்திருந்தார். தேவனுக்கு பயப்படக்கூடிய பயம் இருந்தால், ஐயோ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா, ஐயோ. சில நேரங்கள்ல பிள்ளைகளை படிக்க வச்சிருப்போம். அவங்க உட்கார்ந்து புஸ்தகத்துக்குள்ள வச்சு வேற எதையாவது வாசிட்டு இருப்பான், வேற எதையாவது கிறுக்கிட்டு இருப்பான். ஏ சார்வா பாக்காரு, உடனே பாக்க. அப்படி அவசரத்துல அவன் படிக்கும் பொழுது புஸ்தகத்தெல்லாம் தலை மாத்திரம் வச்சிருப்பான். ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பயம் இருந்துச்சுன்னா எப்பொழுதும் நாம் சரியா இருப்போம். அதுதான் முக்கியம். எப்பொழுதும் நம்ம சரியாக வைத்துக் கொள்ளக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தருவார். 3 காரியம் சொன்னேன். ஒன்று, ஆறுதலாக இருக்க வேண்டியவர்கள் நாம். மருத்துவச்சிகளாக இருக்கட்டும், ஆண்டவருடைய பணியை செய்கிறவர்களாக இருக்கட்டும், அரசாங்கத்தில பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கட்டும், ஆறுதலான வார்த்தைகள் நம்மிடத்துல இருக்க வேண்டும். இரண்டாவது, கடமை உணர்வு மிக்கவர்களாக இருக்க வேண்டும். அது மருத்துவச்சிகளாக இருக்கலாம், அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கலாம், தனியார் கம்பெனியில வேலை பார்க்கிறவர்களாக இருக்கலாம். கடமை உணர்வு என்பது நமக்கு முக்கியம். மூன்றாவது, ஆண்டவருக்கு பயப்படக்கூடிய பயம் நமக்குள்ள இருக்கணும். இது முக்கியம். நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்கிறது முக்கியம் அல்ல. சிலர் சொல்லுவாங்க, அவங்ககிட்ட எல்லாம் வேலை ஏவ வேண்டியவே இல்லை, வந்தாச்சுன்னா தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு அப்படியே வேலை செய்து கொண்டே இருப்பார் என்று சிலரை குறித்து சிலர் சொல்லுவார்கள். இன்னும் சிலர் சொல்லுவார்கள், எப்படியோ ஆண்டவர் நமக்கு படி அளக்கிறாரு, அதுக்கு நம்ம உண்மையா இருக்கணும் அல்லவா என்று சொல்லி வேலைகளை திறமையாக செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்களும் இருக்கிறார்கள். அப்ப ஆண்டவரே, நாங்கள் உமக்கு பயந்த பயத்தோடு நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்ய நீர் எங்களுக்கு கிருபை தாரும். உமக்கு பயந்த பயத்தோடு நாங்கள் உம்முடைய பணிகளை செய்ய எங்களுக்கு ஞானம் தாரும், கிருபை பாராட்டும், அனுக்கிரகம் தாரும். கண்களை மூடுவோமா? நாம் ஜெபம் செய்வோம்.
இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட கற்றுக் கொடுத்த காரியம் என்ன? மருத்துவச்சிகளாகவோ மருத்துவர்களாகவோ அரசாங்கத்திலே பணிபுரியக்கூடியவர்களாகவோ நாம் இருப்போமே என்றால், என்னால் இயன்ற வரைக்கும் நான் ஆறுதலான வார்த்தைகளை, இன்னைக்கு சில மருத்துவமனைக்கு போனா மருத்துவர்கள் பயங்காட்டி விடுவார்கள். பயமுறுத்துகின்ற வார்த்தை அல்ல, ஆறுதல் அளிக்கிற வார்த்தைகளை நான் கூற எனக்கு கிருபை தாரும். கடமை உணர்வு மிக்கவர்களாய், உமக்கு பயப்படக்கூடிய பயத்தோடு வாழக்கூடியவர்களாய் இருக்க எனக்கு கிருபை தாரும். கேட்போமா? நல்ல ஆண்டவரே, எங்களோடு நீர் பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த உலகத்துல நாங்கள் வாழ்வதற்கு ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம், பணி செய்து கொண்டிருக்கிறோம். அது தனியாரோ அரசாங்கமோ ஏதோ ஒண்ணுல நாங்கள் மற்றவர்களை பயமுறுத்தக்கூடிய வார்த்தைகளை அல்ல, மற்றவர்களை ஆறுதல் படுத்தக்கூடியவர்களாய் எங்களுடைய பணிகளின் மூலமாக நாங்கள் அதை செய்ய எங்களுக்கு கிருபை தாரும். கடமை உணர்வு மிக்கவர்களாய் இருக்கத்தக்கதான கிருபை தாரும். உமக்கு பயந்து வாழக்கூடிய கிருபையினால் எங்களை வழி நடத்தும். வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உயிர்த்தெழுந்த இயேசுவின் நாமத்துல ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். கிருபையினால் அவர்களை வழிநடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.